நீங்களா பார்த்து ஒரு தேவநேரி குப்பத்திலையோ, ஒரு சுனாமி நகர்லையோ, ஒரு மாமல்லபுரத்துலையோ, இல்லை பூஞ்சேரியிலையோ, சென்னேரிலையோ எதனா ஊர் பார்த்து எனக்கு இரக்கம் பாராட்டுனீங்கன்னா ஒரு வரியும் வாங்கி கொடுங்க எனக்கு. ஹல்லேலூயா. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் எந்த ஊர் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா நான் தான் இந்த பூமியில வேர் ஊன்றுவேன். சொல்லுங்க, நான் தான், நான் தான். சொல்லுங்க, நான் தான். கம்பீரமா சொல்லு, நான் தான், நான் கர்த்தருடைய பிள்ளை. கம்பீர சத்தத்தோடு, கம்பீர சத்தத்தோடு வெற்றி முழக்கமிடுவேன். நான் கர்த்தருடைய பிள்ளை. ஆமென். ஐயா கலைஞர் ஐயாலாம் இந்த பக்கம் இருந்து வந்து சிஎம் ஆகி 4 முறை 25 வருஷம் சிஎம் ஆகி போயிட்டார். எம்ஜிஆர் ஐயாலாம் ஸ்ரீலங்காலேருந்து வந்து எத்தனையோ முறை சிஎம் ஆகிட்டு போயிட்டார். ஜெயலலிதா அம்மா மைசூர்லேருந்து வந்து சிஎம் ஆகி போயிட்டாங்க. மு க ஸ்டாலின் ஐயா இந்த பக்கம் இருந்து வந்தவர் தான் எல்லாருமே. ஆனால் நம்மளை மட்டும் எங்கே வந்தாலும் ஊர் விட்டு வந்தவங்க.